போகிறார். ஹல்லேலூயா. என் இருளை வெளிச்சமாக மாற்றுகிறவர். சொல்லுங்க, என் இருளை வெளிச்சமாக மாற்றுகிறவர். சொல்லுங்க பக்கத்துல பார்த்து, என் இருளை வெளிச்சமாய் மாற்ற போகிறார். என் இருளை வெளிச்சமாக மாற்ற போகிறார். எத்தனையோ நாட்கள், எத்தனையோ கண்ணீர்கள் கடந்த வருஷத்துல நம்ம இருள்களின் பள்ளத்தாக்கிலே நடந்தாலும் ஆண்டவர் நம்மோடு இருக்கிறார். நான் எத்தனையோ உங்களுக்கு பிரச்சனை, இருள் பிரச்சனைகள் இருந்தாலும் கர்த்தர் உங்களை இந்த நாட்களில வரக்கூடிய இந்த புதிய வருஷத்திலே வெளிச்சத்திலே கொண்டு போகிறதற்காக இருக்கிறார். ஹல்லேலூயா. சங்கீதம் 18:28 வாசிப்போம். சங்கீதம் 18:28.
தேவரீர் என் விளக்கை ஏற்றுவீர், என் தேவனாகிய கர்த்தர் என் இருளை வெளிச்சமாக்கினார்.
இன்னொரு வாட்டி சத்தமா வாசிப்போம்.
தேவரீர் என் விளக்கை ஏற்றுவீர், என் தேவனாகிய கர்த்தர் என் இருளை வெளிச்சமாக்குவார்.
எல்லாரும் எடுத்தாச்சா? எல்லாரும் அந்த வசனத்தை வாசிப்போமா? எல்லாரும் சொல்லுவோமா? தேவரீர். ஹல்லேலூயா. வாசித்தவங்க சொன்னவங்க எல்லாத்துக்கும் கர்த்தர் வெளிச்சமாய் மாற்ற போகிறார். ஹல்லேலூயா. இருள் என்றால் பாவம், இருள் என்றால் பாவம், வெளிச்சம் என்றால் பரிசுத்தம். ஹல்லேலூயா. அப்ப இருள் யார் வாழ்க்கையில வந்தது, வெளிச்சம் யார் வாழ்க்கையில வந்தது, அதை பத்தி நம்ம ஒரு சில காரியங்களை வாசிப்போம். மத்தேயு 9:27 வாசிப்போம். மத்தேயு
இயேசு அவ்விடம் விட்டு போகையில் இரண்டு குருடர் அவர் பின்னே சென்று, தாவீதின் குமாரனே, எங்களுக்கு இரங்கும் என்று கூப்பிட்டார்கள்.
தாவீதின் குமாரனே எனக்கு இரங்கும் என்று கூப்பிட்டார்கள். யார் கூப்பிட்டார்கள்? யார் கூப்பிட்டாங்க?
இரண்டு குருடர்கள்.
குருடர்கள் கூப்பிட்டாங்க. தாவீதின் குமாரன் அவர் எந்த இதுல இருக்கிறாங்க? இருள்ல இருக்கிறாங்க. இப்ப எல்லாரும் ஒரு நிமிஷம் கண்ணை மூடுங்க, ஒரு நிமிஷம் கண்ணை மூடுங்க. இப்ப கண்ணை திற. கண்ணை மூடுறப்ப என்னவா இருந்தது? கண்ணை திறந்த பிறகு எப்படி இருக்கு? இங்க இருக்கிற எல்லா டெக்கரேஷன்களும் அழகா தெரியுது. எங்க நம்ம பிள்ளைங்க அழகா பண்ணிட்டாங்க. வெளிச்சத்தை காண்கிறவர்கள். இருள் என்றால் பாவம். அந்த இருள்ல தாவீதின் குமாரனே எனக்கு இரங்கும் என்று சொல்லி குருடர்கள் 6 விதமான விதத்துல குருடர்களுக்கு கர்த்தர் சுகப்படுத்தினார்.
எப்பேற்பட்ட குருடர்கள்? ஒரு குருடர்களுக்கு கண்களை மண்ணு பிசைஞ்சு அப்படி கண்ணில் அப்ளை பண்ணிட்டு போனாங்க. இன்னொன்னு உமிழ் இது பண்ணி பண்ணார். இன்னொன்னு போய் கழுவிட்டு வான்னு சொன்னார். ஆனா அந்த கழுவுற ஒவ்வொரு இதுலையும் அவ்வளோ காரியங்கள் இருக்கிறது. கண்ணு பார்வை கொஞ்சம் மண் ஒரு மாதிரி இருந்தா நம்மளுக்கு எவ்வளவு கஷ்டமா இருக்கும். நேற்று அந்த நாங்கெல்லாம் கொஞ்சம் கிளீன் பண்ணும் போது திடீர்னு என் கண்ணுல அப்படியே பாப்பா ஏதோ விழுந்துருச்சு பாப்பா, விழுந்துருச்சு பாப்பா, விழுந்துருச்சு பாப்பான்னு என்னென்னமோ ட்ரை பண்ணி பார்த்தோம், ஒன்றும் ஆகலை. அப்புறம் நான் டக்குன்னு ஒரு டிராப்ஸ் போட்டேன். சரி, நான் அங்க போய் முழங்கால் போட்டு அழுது ஜெபிக்கும் போது அந்த கண்ணுல இருக்கிறதெல்லாம் போயிருமே, போயிடுச்சு. அல்லேலூயா. நேற்று கடைசி நாள் சுத்திகரிப்புல ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பிரச்சனையா கொண்டு வந்தாங்க. ஆனா கண்ணு இருள். அப்ப அந்த ரெண்டு குருடர்கள் மறுபடியும் அதை வாசிமா, 30 வரை வாசிங்க. 9:27 இருந்து 30 வரை வாசிங்க.
இயேசு அவ்விடம் விட்டு போகையில் இரண்டு குருடர் அவர் பின்னே சென்று, தாவீதின் குமாரனே, எங்களுக்கு இரங்கும் என்று கூப்பிட்டார்கள். அவர் வீட்டிற்கு வந்த பின்பு அந்த குருடர் அவரிடத்தில் வந்தார்கள். இயேசு அவர்களை நோக்கி, இதை செய்ய எனக்கு வல்லமை உண்டென்று விசுவாசிக்கிறீர்களா என்று கேட்டார். அதற்கு அவர்கள், ஆம், விசுவாசிக்கிறோம் ஆண்டவரே என்றார்கள். அப்பொழுது அவர்களுடைய கண்களை அவர் தொட்டு, அவர்கள் விசுவாசத்தின்படி உங்களுக்கு ஆகக்கடவது என்றார்.
இப்ப போதும். நீங்க போயிட்டு இருக்கீங்க. இப்ப போயிட்டே இருக்கும்போது என்னைய ரூத்தக்கான்னு கூப்பிடுறீங்க. நான் என்ன பண்றேன், திரும்பி பார்த்துட்டு நான் பாட்டு போறேன். அப்ப நீங்க என்ன நினைப்பீங்க? ஒண்ணு காது கேட்கல, இல்ல இவங்க வேணும்னு பண்றாங்க, இல்ல என் மேல கோபம், அதனாலதான் இவங்க இப்படி போறாங்க, இல்ல என்கிட்ட பேசலன்னு. இங்க ஆண்டவர் என்ன செய்கிறார்? அவங்க கூப்பிடுறாங்க, தாவீதின் குமாரனே, தாவீதின் குமாரனே கூப்பிடும் போது என்ன பண்ணிட்டே போயிட்டாரு? என்ன பண்ணினாரு? பேசினாரா? அவர் பாட்டு போயிட்டார். இன்னைக்கு நீங்க கேட்கலாம், நான் ஆண்டவர்கிட்ட ஜெபிக்கிறேன், வேதத்தை வாசிக்கிறேன், என்னால முடிஞ்ச அளவு நான் செய்யறேன், அப்புறம் ஏன் நான் இந்த நிலைமையில இருக்கிறேன்? வச்சுக்கோங்க. இந்த ஸ்டோரி மனப்பாடமா நீங்க அப்படியே வச்சுக்கோங்க. இதுல நிறைய அந்த அதிகாரத்துல அநேக அற்புதங்கள் ஆண்டவர் செய்துட்டே வர்றாரு 9வது அதிகாரத்துல. அப்ப அந்த போறாரு, தாமதிக்கிறார் என்றால் ஒரு அர்த்தம் இருக்கும். நம்ம மாமிசத்தை செஞ்சிட்டீங்கன்னா நம்ம ஒண்ணுமே பண்ண முடியாது, ஆண்டவர் செய்யறத செய்ய முடியாது. அல்லேலூயா. அப்ப அவர் எங்க இருக்காராம்? கப்பர்நகூம்ல இருந்து தான் அவர் நடந்து வர்றாரு. அப்ப கப்பர்நகூம்ல இருந்து அந்த நகரத்துக்கு வந்ததுல இருந்தே கூப்பிடுறாங்க. யாரு? யார் கூப்பிடுறா?
குருடர்கள் கூப்பிடுறாங்க. ரெண்டு குருடர்கள் கூப்பிட்டுட்டே வராங்க. கப்பர்நகூம்ல இருந்து அந்த அவர் வீட்டுக்கு போற வரையும் கூப்பிட்டுட்டே வராங்க. ஏன் அப்போ ஒரு வார்த்தை அவரால சொல்ல முடியாதா? இதெல்லாம் நீங்க யோசிச்சு பார்க்கணும் பைபிள் வாசிக்கும் போது. ஏன் நான் கூப்பிடுறேன்? இப்போ ஒரு வாட்டி ரெண்டு வாட்டி நம்ம பிள்ளைகளை கூப்பிடுறோம், ரெஸ்பெக்ட் கொடுக்கலன்னா மூணாவது வாட்டி நம்ம சவுண்டே பெரிய சவுண்டா இருக்கும். அப்பயும் வரலன்னா நாலு அறை விட்டு நான் கூப்பிடுறேன், உங்களுக்கு என்ன அவ்வளவு இது? அப்ப என்ன எங்க மேல மரியாதை வச்சிருக்கிறீங்க? அப்ப என்ன அம்மான்னு அர்த்தம்? கேட்போமா கேட்க மாட்டோமா பிள்ளைகளை? ஆனா இங்க ஆண்டவர் என்ன செய்கிறார்? அவர் அப்படியே போறார்.